ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு சிக்கன் கிரேவி. ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ சிக்கன் நல்லா மஞ்சள் கல்லுப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் எடுத்து இருக்குது. உங்களுக்கு வேணும்னா தோலோடு போட்டிருந்தாலும் தோலோடு போட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா 2 பழுத்த தக்காளி, 2 பச்சை மிளகா, 4-5 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, புதினா, மல்லி. நான் ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோலேயோ காடை செய்கிறப்ப நான் போட்டிருப்பேன். என்னென்னா நாங்கள் இந்த மாதிரி அரைச்சி தெக்க தோட்டத்துக்கு போகிறப்ப அங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். இந்த மாதிரி சிம்பிளாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு போயிடுவோம். அங்கே போட்டு வதக்கி சிக்கனை போட்டு ஒரு கலக்கினா சம்பவம் ரெடி. இன்றைக்கி அதுமாரி தான் நான் செய்ய போகிறேன். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறமா இந்த இதில் என்னென்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன கிராம்பு, 2 கிராம்பு, அப்புறம் வந்துட்டு மல்லி 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன் போட்டு பொடியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை சைஸ் பல்லாரி, கருவேப்பில், அவ்வளோதான் இதோட ஐட்டமே. செய்கிறப்ப கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் உப்பு, மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் அது மட்டும்தான் சேர்க்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, நம்ம ஸ்ட்ரைட்டாக வேலைக்கு கிளம்பிடுவோம். எண்ணெய் போட்டாச்சு. இப்போ இதில் வந்துட்டு என்னென்னா நம்ம எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக, ரொம்ப வேணாம், கொஞ்சமாக கடுகு இதாகிடுச்சு, தாளிச்சிருச்சு. கருவேப்பிலை, பல்லாரி, அரை பல்லாரி. நான் அந்த அரைச்சி வச்சுருக்க சாந்தில் வந்துட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட இதுக்கு தகுந்த மாரி போட்டுக்குங்க.
வெங்காயம் வந்து ஒரு அரை பதத்துக்கு வெந்தால் போதும், வணங்கினா போதும். ரொம்ப வணங்கணும்னு இல்லை, ரொம்ப கண்ணாடி பதத்துக்கு போக தேவையில்லை, ஒரு நார்மலான கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து தண்ணி இல்லாமல் கையில் எடுத்து போடுங்க. அப்படி போட வேணாம். தண்ணியில் போடுறப்ப வந்து ரொம்ப ஒரு மாதிரி சர சரசன்னு நான் வெடிக்கும். நான் வந்துட்டு கழுவி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சிக்கன் தண்ணி விடும், அதனால் வந்துட்டு அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா கிளறி விட்டுக்குங்க. கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் மூடி வைங்க. எடுத்து ஒரு கிளறு கிளறிக்கிங்க. ஏன்னா சிக்கன் வந்து சைடில் வந்து பிடிக்கும் கொஞ்சம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த தண்ணி வருது பார்த்தீங்களா, தெரியுதா தண்ணி? சிக்கனு தண்ணி நல்லா வெளியே விட்டு அப்படி ஒரு மாதிரி வதங்கணும். வதங்குச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா தண்ணியை ஊற்றி இந்த மசாலாலாம் போட்டு கொதிக்க வைக்கிறப்ப இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா போய் உள்ளே இறங்கி பயலுகளை இன்னும் நல்லா டேஸ்ட் ஆகும். சும்மா சப்பாத்திலாம் தொட்டு வச்சுட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். கிளறியாச்சு. மறுபடியும் நம்ம இன்னொரு தடவை மூடி வச்சுருவோம்.
இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. மொதல் இருந்ததை விட இப்போ தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ விட்டுருக்குன்னு. இன்னும் வேகணும். இந்த தண்ணியில் நல்லா சுண்டணும் கறி. சுண்டினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி தழை, புதினா எல்லாத்தையும், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை எடுத்து அதில் போட்டு ஒரு கலர்னதுக்கப்புறமா இங்கே அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, மல்லித்தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதை அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் எடுத்து போட்டு ஒரு கலர் கிளறி ஒரு கொதிக்க விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் போட்டு உப்பு காரம் பார்த்துக்குங்க. உப்பு காரம் பார்த்ததுக்கப்புறமா லைட்டாக மேலே வேணும்னா மல்லித்தழை தூக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறதுல வந்து மல்லித்தழை போட்டிருக்குறோம். வேணும்னா போட்டுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். சரிங்களா? போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? தண்ணியே ஊற்றலை. அப்படியே காமிச்சதை விட இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வருதுன்னு. இந்த தண்ணி சுண்டணும். சுண்டி நம்ம தனியாக தண்ணி ஊற்றணும். அதாவது எந்த தண்ணினா, இப்போ இந்த அரைச்சதோட லைட்டாக அலசி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, மிக்சியில் ஜாரில் எல்லாம் அரைச்சி ஊற்றுனதெல்லாம் லைட்டாக அலசி ஊற்றுவோம்ல, அந்த தண்ணியை ஊற்றணும். அதை ஊற்றுனதுக்கப்புறமா கொதிக்கும். கொதித்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, ரொம்ப கெட்டியாக வேணும்னா கெட்டியாக, இல்லை ரொம்ப இதாக வேணும்னா தண்ணியாக வேணும்னா தண்ணியாக, அதுக்கு தகுந்த மாரி நீங்கள் தண்ணியை ஊற்றி மேட்ச் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக, ஏன்னா ஒரு சில பேர் வந்து சிக்கன் குழம்பு வந்து தொட்டு சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து அப்படியே பெரட்டி குழப்பி நம்ம பரோட்டாவில் சால்னாவில் அடித்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. இது கிட்டத்தட்ட சால்னாவோட டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன் அந்த சின்ன வெங்காயம், இது பெரிய வெங்காயத்தை வந்து லைட்டாக வதங்கிட்டு சிக்கனோட அந்த தண்ணியில் வேக போடுறாங்க அப்படின்னா, அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், சின்ன வெங்காயமாக இருக்கட்டும் பெரிய வெங்காயமாக இருக்கட்டும் மொத்தமாக போட்டு நல்லா வணக்கிடுவோம், அரைச்சிருவோம். இது வந்து கொஞ்சமாக ஒரு அரை பதத்துக்கு வதங்கின உடனே இந்த சிக்கனோடு போட்டு நல்லா கிளறப்ப அந்த சிக்கன் வர்ற தண்ணியில் அந்த வெங்காயம் வேக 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 அது ஒரு இன்னும் நல்லா டேஸ்ட் ஆகும். இதே சின்ன வெங்காயமாக இருந்தால், நாட்டு வெங்காயமாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு நல்லா தெரியும், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ மூடி வச்சிட்டேன்னா பாருங்கள் நல்லா கொதி, எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? மூடி வைக்க மூடி வைக்க தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சதுக்கப்புறம், ஏன் மூடி வைக்கிறோம்னா சிக்கன் வேகணும்.
ஏன்னா ஒரு சில இடத்துல அந்த எலும்புக்கு பக்கத்தில் போகிறப்போ வந்துட்டு மேலே வெந்திருக்கும், எலும்புக்கிட்டால வந்துட்டு சரியாக வெந்திருக்காது. இது இப்படி மூடி வச்சோம் அப்படின்னாக்கா இன்னும் நல்லா கொதிக்கிறப்போ வந்துட்டு சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். வெந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம போடுற மசாலாவோட போட்டு அப்புறம் ஒரு 2 கொதி சிறப்பாயிரும். அப்படியே கொதிச்சதுக்கு இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த பயலுக்குள்ளே உள்ளே இறக்கணும். உள்ளே இறக்கிட்டு தண்ணி, அதே போல் மிக்சி ஜார் அலசி வச்ச தண்ணி, அவ்வளோதான். சரிங்களா? போட்டுட்டு இந்த ஸ்பெஷலாக அரைச்சி வச்சு பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே மேலே தூவி விட்ருங்க. தூவி விட்டு ஒரு கிளறு கிளறி லைட்டாக அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த கறியோடு அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா தழை, சின்ன வெங்காயம் அப்படியே பட்ட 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 பட்டன்னு கொதிக்கணும். அந்த கொதிக்கிறப்ப அடேங்கப்பா அந்த ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல்லு போன உடனே அந்த கறியில் அந்த டேஸ்ட்டு இறங்கும் பாருங்கள். செஞ்சு பாருங்கள், அதெல்லாம் சொல்ல முடியாது. வெடிக்குதா? அதெல்லாம் சொல்ல முடியாது. பட்ட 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 பட்டன்னு வெடிக்கும். நல்லா செஞ்சு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். இந்த பையன் இப்படி கொதிக்கிறானா, லைட்டாக கிளறி விட்டால் அப்படியே ஆப்போசிட்டில் ஜன்னல், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூப்பிட்டு என்ன சமைக்கிற டிஃப்ரெண்ட்டாக வாசம் வருது அப்படின்றாங்க. சிக்கன் தான் சமைக்கிறேன் இருக்கேன். சாப்பாடு அங்கே கொடுப்போம், சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். நிற்கிறப்ப அந்த இன்னும் இதில் எந்த பொடியும் நான் சேர்க்கலை. இதில் வந்துட்டு மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, அவ்வளோதான். இது மட்டும்தான் சேர்க்க போகிறேன். சேர்க்காதுக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு இதாக இருக்குது. நீங்கள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி, குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி. ஏன்னா இங்கே நாங்கள் 4-5 பேர்த்துக்கு மேலே சாப்பிட வேண்டியது இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சமாக கிரேவியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்த போகிறேன் நான். இப்போ இதில் வந்துட்டு மஞ்சத்தூள், கரம் அது சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் போட போகிறேன். தெரியுதா உங்களுக்கு பொடி போட்டிருக்கேன்? மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், சிக்கன் மசாலா, அவ்வளோதான். வேறு எதுவுமே போடலை. இது 3 மட்டும்தான் போட போகிறேன், வேறு எதுவுமே போட மாட்டேன். மசாலா ஐட்டம் இது 3 தான். எதுக்குன்னா காரத்துக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்கு சிக்கன் மசாலா, அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் போடலை. இப்போ வந்துட்டு என்னென்னா, சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, நல்லா கிளறி விடுங்க. தண்ணி ட்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ தெரியுதுங்களா ஏன் தண்ணி ஊற்றணும்னு சொன்னது? ட்ரை ஆகிடுச்சு பாருங்க, ஒன்றுமே இல்லைங்க. இப்போ இதுலேயே வந்துட்டு நீங்கள் வெறும் பெப்பரை மட்டும் போட்டிங்கன்னா, நம்ம மட்டன் சுக்கா செய்கிறோம்ல, மட்டன் சுக்கா சேம் இதே ஐட்டம் தான், வேறு எதுவுமே இல்லை. என்ன நம்ம மட்டனை அதில் தனியாக வேக வைக்க போகிறோம், சிக்கனோட நம்ம போட்டு இது பண்ண போகிறோம், அவ்வளோதான். இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. இதில் பெப்பர் போட்டோம்னா சிக்கன் பெப்பர் கிரேவி. இதில் நான் தண்ணி ஊற்றணுன்னா குழம்பு, வேறு ஒன்றும் இல்லை. எப்பா சம்பவம் ரெடி. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதுக்கு மேலே எனக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பார்த்துட்டு காரம் உப்பு பார்த்து போட்டுக்குங்க. செமையாக இருக்குது. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்து இந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்களா ஒரு மாதிரி சிகப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றது, நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்றது. சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பெப்பரோ நல்லா காரமாக வேணும் அப்படின்னா பெப்பர் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் வேணாம், நல்லா பெப்பர் நிறையா போட்டுக்குங்க காரமாக வேணும்னா. செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். வைக்கட்டுமா?